அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம ஃபார்மில் பார்த்தீங்கன்னா பிடிச்ச ஒரு அஞ்சு கோழி குஞ்சு வாங்கி விட்டுருந்தோம் பார்த்தீங்களா. அதுக்கு என்ன தீவனம் போடலாம் பார்க்குறப்ப இந்த நம்ம தென்னந்தோப்பில் பார்த்தீங்கன்னா காண்டாமிருக வண்டு வந்து புழு நிறைய இருந்தது. அதனால் எடுத்து வந்து கோழி போடலாம்னு பிளான் பண்ணியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா புழுவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா பிரித்து பிரிச்சாக இருக்குது. இதெல்லாம் எத்தனை நாள் புழு பார்த்தீங்கன்னா அறுபதுலேருந்து நூற்றி எண்பது நாள் ஆன புழுவுங்க. இந்த மாதிரி புழுவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தென்னை மரத்தை வந்து ரொம்ப பாதிக்கப்படுத்துகிற அளவுக்கு ரொம்ப அட்டாக் பண்ணிருங்க இந்த மாதிரி புழுவெல்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எடுத்தோன்னா நான் என்ன பண்ணிக்கிறேன் பார்த்தீங்கன்னா நம்ம கோழி குஞ்சுகளை எடுத்து போட்டுக்கிறேன். கோழி குஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ நினச்சி சாப்பிட்டுக்கிறேன். ஆனால் இதை ஃபஸ்ட் டைம் வந்து நான் கோழி குஞ்சுகளை போடுறேன். இந்த மாதிரி தீவனமெல்லாம் போடலாமா போடக்கூடாதான்னு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் வந்து கோழி குஞ்சு வந்து மேய்ச்சலுக்கு விட்டுருந்தா அதே போய் தேடி கொண்டு போய் கொட்டி கொட்டி சாப்பிட்டுக்கும். நாம் என்ன பண்ணுக்கிறோம் பார்த்தீங்கன்னா காண்டாமிருகம் வந்து புழு எடுத்து வந்து கொஞ்சம் ஒன்று ஒன்றா எடுத்து ஒன்று ஒன்று போட்டு பார்க்குறோம் சாப்பிட்றோம் இல்லையான்னு. அநேகமாக பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த தென்னந்தோப்பில் பார்த்தீங்கன்னா கோழியெல்லாம் வளர்த்துறவங்களாம் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல மேய்ச்சலுக்கு விட்டுறதுனால அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காண்டாமிருக புழு காண்டாமிருக புழு வந்து சின்ன சின்னதாக இருக்கிறனால அப்பயே கொட்டி சாப்பிட்டுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாக இருக்குது. நம்ம வந்து ஒன்று ஒன்றா எடுத்து வந்து கோழிக்கு வந்தோன்னா கொண்டு ஒன்றா போட்டு பார்க்கலாம்னு சொல்லியிருந்தாங்க எங்கள் வீட்டில். அதனால் நான் கொஞ்சம் எடுத்து போட்டுக்கிறேன். பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை கோழி பாருங்கள் எப்படி விரும்பி சாப்பிடுன்னு. வெள்ளை கோழி பாவம் காலில் வேறு அடிபட்டுருச்சு. இப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த புழு வந்து கொடுக்குறனால கோழிக்கு ஏதோ ஏதோ ஆபத்து வருமானு கேட்டிங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் வராது. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கோழியெல்லாம் பார்த்தீங்கன்னா மண்புழு வந்து எப்படி சாப்பிடுமோ அது மாதிரி தான் இதெல்லாம் சாப்பிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க எங்கள் வீட்டில். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டாங்க. எனக்கு என்ன பயம் பார்த்தீங்கன்னா காண்டாமிருக புழு பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாக இருக்குது. அதனால தான் சரி தொண்டையில் இருக்கிற மாட்டிக்குமோ என்னன்னு தெரியல எனக்கு. பார்த்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிட்ற கோழியெல்லாம் அப்படியே பார்த்தீங்கன்னா பெரிய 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 கோழியெல்லாம் பார்த்தீங்கன்னா விரும்பி சாப்பிடும். இந்த கோழி குஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாதம் ஆன கோழி குஞ்சு. அதனால் கொஞ்சம் சின்னதாக இருக்கிறனால கொஞ்சம் கொட்டி கொட்டி தான் சாப்பிடும் போல இருக்குது.